வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் ஈரோட்டின் எல்லையை காக்கும் எல்லை மாரியம்மனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஈரோடு மாநகரின் மையப்பகுதியில் மணிக்கூண்டு அருகே பார்க் ரோடு பகுதியில் எல்லை மாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு சுற்று வட்டார பகுதிகளை சேர்ந்த ஆண்கள், பெண்கள் என ஏராளமான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். கேட்ட வரம் கொடுக்கும் அன்னையாகவும் வேண்டுதல்களை நிறைவேற்றித் தரும் அம்மனாகவும் எல்லை மாரியம்மன் இருந்து வருகிறாள். இந்த பகுதியின் சுற்று வட்டார பகுதிகளில் கடைகள், நிறுவனங்கள் உட்பட பல்வேறு வணிக நிறுவனங்களும் செயல்பட்டு வருகிறது. கடை வீதிகளுக்கு வேலைக்கு செல்பவர்கள் பலரும் அம்மனை தரிசனம் செய்துவிட்டே செல்கிறார்கள். பெண்கள் பலர் திருமண தடை நீங்கவும் தாலி நிலைத்து நிற்கவும் சிறப்பு வழிபாடு நடத்தி வருகிறார்கள். இதேபோல் அந்த பகுதிகளில் உள்ள வியாபாரிகள் பலர் தங்கள் நிறுவனங்களில் கணக்கு எழுதும் நோட்டுகளை அம்மன் முன்பு வைத்து வியாபாரம் பெருக வழிபடுகிறார்கள். பொதுமக்கள் புதிய வாகனங்கள் வாங்கும்போது கோவில் வாசலில் நிறுத்தி பூஜை செய்கிறார்கள். இதேபோல் பஸ், லாரிகள் கோவில் முன்பு நிறுத்தி சிறப்பு பூஜைகள் செய்து எலுமிச்சை கனிகளை அம்மனுக்கு படைத்து வழிபட்ட பிறகு வாகனத்தை எடுத்து செல்கிறார்கள். வாகனங்களில் டயர்களின் அடியில் எலுமிச்சை கனிகளை வைத்து அம்மனை வழிபட்ட பிறகே செல்கிறார்கள். மேலும் தினமும் காலை மற்றும் மாலை இரவு நேரங்களில் கோவில் முன்பு பஸ்கள் மற்றும் லாரிகளை நிறுத்தி டிரைவர்கள் மற்றும் கண்டக்டர்கள் அம்மனை வழிபடுகிறார்கள். இந்த கோவிலில் ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு நடந்து வருகிறது. ஈரோடு மாநகரில் மக்களை காக்கும் எல்லை தெய்வமாக இருந்து வருகிறாள் எல்லை மாரியம்மன். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் திருவிழா நடந்து வருகிறது. பக்தர்களை காக்க அம்மன் சக்தியாக அவதரித்த ஆடிப்பூரம். ஆடிப்பூரம் அம்பாளுக்குரிய விசேஷ நாளாகும். ஆடி திங்கள் வரும் பூர நாளில் இந்த விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில்தான் உமாதேவி அவதரித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. உலக மக்களை காப்பதற்காக அம்பாள் சக்தியாக உருவெடுத்த தினம் ஆடிப்பூரம் என்றும் கூறப்படுகிறது. ஆடிப்பூரம் விழா சைவ ஆலயங்களில் மட்டுமல்லாது வைணவ தலங்களிலும் வெகு சிறப்பாக நடைபெறும். ஏனெனில் ஆண்டாள் அவதரித்த தினம் ஆடித்திங்கள் வரும் பூர நாளாகும். பூமாதேவியை ஆடிப்பூர நாளில் ஆண்டாளாக அவதரித்தாள் என்கின்றன புராணங்கள். சித்தர்களும் முனிவர்களும் இந்த நாளில்தான் தங்களுடைய தவத்தை தொடங்குவதாகவும் புராணங்கள் கூறுகிறது. எம்பெருமானின் பல்வேறு அம்சங்களான சங்கு, சக்கரம், வில், கதை, வாள் போன்ற ஆயுதங்கள் மட்டுமே ஆழ்வார்களாக அவதரித்த தருணத்தில் பூமாதேவியும் ஆடிப்பூர நாளில் ஆண்டாளாக அவதரித்தாள். மானிடத்தை இன்னல்களில் இருந்து மீட்பதற்கு உலகன்னை இவ்வுலகில் தோன்றிய நாள் ஆடிப்பூரம் எனவும் கருதுவர். இந்த நாளில் தேவி உலகிற்கு விஜயம் செய்து மக்களுக்கு அருள் புரிவாள் என்று நம்பப்படுகிறது.
வெள்ளிக்கிழமை அன்று வரும் ஆடிப்பூரம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த நாளிலேயே ஆண்டாள் பிறந்ததாக கருதப்படுகிறது. அதனால் ஆடிப்பூரத்தன்று வைணவ கோவில்களில் ஆண்டாளுக்கு சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. திருமணமாகாத பெண்கள் இந்த நாளில் ஆண்டாளை கும்பிட்டால் அவர்களுக்கு விரைவில் திருமணமாகும் என்பது நம்பப்படுகிறது.